உங்க கூட கூட்டணியில இருக்க எங்களுக்கு அந்த ஒரு எம்பி சீட் கொடுக்காம எம்பி சீட்டுக்காக கூட்டணி வைக்க வர்ற பாமக அந்த ஒரு எம்பி சீட்டை தூக்கி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி பிரேமலதா அவர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. ஜெயலலிதா அம்மையாரோட எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழால கட்சியில இருக்க எல்லா முக்கிய உறுப்பினர்களும் கலந்துருக்காங்க. ஆர் பி உதயகுமார் உள்பட எல்லாருமே இருக்காங்க. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் இதுல கலந்துக்கல. ஏன்? நீங்க கூட்டணிக்கு வர்றதுல எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு பாமக வரவேற்ற எடப்பாடி அவர்கள், ஆனா அந்த ஒண்ணு மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு ஒரு கண்டிஷனும் வச்சிருக்காரு. அந்த ஒண்ணு என்ன? நான் சொல்ற ஸ்ட்ராட்டஜி மட்டும் ஃபாலோ பண்ணு, கண்டிப்பா அந்த எம்பி சீட்டை அன்புமணிக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் ஜி கே மணிக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருக்காரு. என்ன ஸ்ட்ராட்டஜி? வணக்கம், நான் உங்கள் பானு. அதாவது தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை மாசம் கிட்டத்தட்ட ஆறு எம்பி சீட், அதாவது அந்த ராஜ்யசபா சீட் இருக்கு பார்த்தீங்கன்னா அது ஆறு வந்து காலியாக போகுது. இந்த ஆறுல ஒண்ணு வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இவர் வந்து போன வாட்டி அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. அதனால அவருக்கு அந்த ஒரு சீட்டு வந்து கிடைச்சிது. இப்போ இவருடைய இது முடிய போகுது. இந்த முடியறதுனால இவருக்கு ஒரே வருத்தம். என்ன வருத்தம்னா, அடடா பிஜேபி கூட கூட்டணி வச்சா ஒரு அமைச்சர் பதவி ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக மதிக்காம நம்ம கொண்டு போய் பிஜேபியில சேர்ந்தோம். ஆனா பிஜேபியோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, ஜெயிச்சாதானே அமைச்சர் பதவி, அதெல்லாம் சரி வாண்டடா ஒரு ஆடு வந்து சிக்குது, சரி வாங்க உள்ள வாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்னு அவங்க வச்சாங்க. இவர் வந்து அமைச்சர் பதவி கொடுப்பாங்க அமைச்சர் பதவி கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவியும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. இப்போ எம்பி ப பதவியும் காலியாக போகுது. இவர் வேற இந்த எம்பி சீட்லேயே உட்காந்து உட்காந்து பழகிட்டாரா, அதை தவிர்த்து வேற சீட்டில் உட்கார முடியாது, அந்த சீட்டே தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால அவங்க டேடி கிட்ட போய் சொல்றாரு, டேடி டேடி எனக்கு இந்த சீட்டு தான் வேணும், வேற சீட்டெல்லாம் வேணாம், அதனால எனக்கு எப்படியாவது அந்த எம்பி சீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு டேடி கிட்ட போய் சொன்னோடனே டேடியும் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு அவங்களுடைய கௌரவ தலைவராக இருக்க ஜி கே மணி அவர்களை கூப்பிடுறாரு. இந்த மாதிரி இனிமே நம்ம காத்துட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, அன்புமணி அவர்களுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எம்பிக்கு எம்பி பதவி வந்து காலியாக போகுது, என்னோட பையனுக்கு அந்த சீட்டில் மட்டும் தான் உட்கார முடியும், வேற சீட்டு நானும் அதை விட காஸ்ட்லியான சேர்லாம் வாங்கி தரேன்ற அவர் அதெல்லாம் முடியாது, எனக்கு எம்பி சீட்டே தான் வேணும் அப்படிங்கிறாரு. அதனால அதை எப்படியாவது கொஞ்சம் பேசி வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இது என்ன ஸ்கூல் சீட்டாக வாங்கி கொடுக்கறதுக்கு எம்பி சீட்னா நம்ம வேற அவங்கள ஈஸியாக வேண்டான்ட்டோம், அதிமுக வேண்டான்ட்டோம், ஏதோ பி பிஜேபி பெருசாக நம்ம கூட்டணி வச்சோன்னு ஜெயிக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வேண்டான்ட்டோம். இப்போ போய் நம்ம எப்படி என்ன ஒரு சீட்டை கொடுங்கன்னு நம்ம கேட்க முடியும், அது கஷ்டம் தானே அப்படின்னு இவர் வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அந்த ஐடியாவை நீ வந்து ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன ஐடியா அப்படி, நீ உங்கள் வீட்டில் தான் கல்யாணம் வருதுல்ல, அதுக்கு பத்திரிகை எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. யாருக்கு? எடப்பாடி அவர்களுக்கு. எங்கள் ப கல்யாணத்துக்கு பத்திரிகை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் எம்பி சீட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்க அப்படின்னு கேட்டோடனே, இதுதான் என்னுடைய ராஜதந்திரம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று இருக்குது பார்த்தீங்களா, அப்போ இதே மாதிரி தான் ராமதாஸ் அவருடைய பேரன் இருக்கார் பார்த்தீங்களா, டாக்டர் சுகந்தன், அவருடைய கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதுக்கு இன்விடேஷன் கொடுக்குற மாதிரி போனார். அப்போ தமிழக முதல்வர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள், துணை முதல்வராக வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. இந்த தேர்தல் வரப்போகுது, அதனால இவர் என்ன பண்றாருன்னா இந்த இன்விடேஷன் கொடுக்குற மாதிரி உள்ள போயிட்டு கூட்டணி வைக்கிறத பத்தியான டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு வெளியே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. பாத்தீங்களா, நான் வந்து இன்விடேஷன் கொடுக்க போனேன், அப்படியே கையோட கூட்டணியும் பேசி முடிச்சுட்டு எங்களுக்கான தொகுதி பங்கீடையும் பேசி முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுத்துட்டு வந்தார். ஸோ அந்த பழைய ஸ்ட்ராட்டஜியை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஸோ மீண்டும் மீண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே மணி அவர்களும் எடப்பாடி அவர்களை போய் சந்திக்கிறார். இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வந்துருங்கண்ணே, குடும்பத்தோடு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அவரும் சரிங்க நான் குடும்பத்தோட வந்துடுறேங்க அப்படின்னு கல்யாண பத்திரிகையை கொடுத்துட்டு கிளம்புறாரு. இப்போ இவர் கல்யாண பத்திரிகை தான் கொடுக்க போனாரு. ஆனா அங்க பாமக கட்சிக்காரங்க ஒரு இதை விஷயத்தை கொளுத்தி போடுறாங்க. என்னன்னா பாத்தீங்களா, இப்போ வந்து ஜி கே மணி அவர்கள் போய் எடப்பாடியை பார்த்துட்டாரு, இனிமே கூட்டணி ஃபிக்ஸ் ஆயிடும், கூட்டணி ஃபிக்ஸ் ஆனா அந்த இருக்க ஒரு எம்பி சீட்டும் எங்களுக்கு தான், நாங்கள் கூட்டணியை கார காமிச்சு இந்த ஒரு எம்பி சீட்டை நாங்கள் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க கொளுத்தி போடுறாங்க. இது கட்சியில ஒரு பெரிய பிரச்சனையா வருது. இது ஏன் கட்சியில பெரிய பிரச்சனையாகுதுன்னா, பாமக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கட்சி தொடங்கினாங்க பாத்தீங்களா, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் இவங்களோட ஒரே கட்சி கொள்கை என்னன்னா மாறி மாறி கூட்டணி வைக்கிறது தான். இப்ப இவங்க கூட கூட்டணி வைப்பாங்க, அவங்க கூட தோத்து போனா அடுத்த வருஷம் அவங்க கூட கூட்டணி வைப்பாங்க, அதுவும் இல்லை அவங்க கூட, இப்படி மாறி மாறி கூட்டணியை மாத்திக்கிட்டே இருக்கிறது தான் அவங்களுடைய பிரதான கொள்கை. அதனால இவங்களும் கொஞ்சம் தோய்வான இதுல இருக்காங்க. அதிமுகவும் யாரா கூட்டணிக்கு வந்தா சேர்த்துக்கலாம் அப்படின்னு மனநிலையில தான் இருக்கிறாங்க. அதனால இவங்க கூட்டணி வச்சா ஆஹ் இந்த எம்பி சீட்டு அவங்களுக்கான போறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லி கட்சியில இருக்கவங்களாம் ரொம்ப அதிர்ச்சி மனநிலையில இருக்காங்க. இப்பதான் இந்த தகவல் வந்து அன்னியார் அவர்களுக்கு போகுது. அதாவது தேமுதிகவுடைய கட்சி தலைவரான பிரேமலதா அன்னியார் அவர்களுக்கு போகுது. அவங்க என்னன்னா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. நான் இந்த கட்சியில உங்க கூட ஆஹ் கூட்டணி வச்சுட்டு இருக்கேன், கூட்டணி வைக்கும் போதே நான் சொல்றேன் இந்த மாதிரி அந்த இருக்க ஒரு எம்பி சீட்டும் என் பையனுக்குன்னு தான் சொல்லி தான் நான் கூட்டணி சைன் பண்ணி தான் உள்ள வந்தேன்னு சொல்றேன். நீங்க என் பேச்சை கேட்காம நீங்க இப்படி தூக்கி பாமக கொடுக்குறீங்களே, அப்ப நாங்க வந்து ரோட்ல நிக்கிறதா? ஏன் நாங்க என்ன ஏமாந்தவங்களா? நீங்க மிளகா அரைக்க நாங்க தான் கிடைச்சோமா? நாங்க வாட்டினி எங்கன்னா பிஜேபி கூடயோ இல்ல திமுக கூடயோ கூட்டணி வச்சிருப்போம், உங்களை நம்பி தான் நாங்க இந்த கூட்டணியை மெயின்டைன் பண்ணோம். ஏற்கனவே எங்க வீட்டுக்காரர் இருக்கும் போது நாங்க கூட்டணி வச்சு எங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணீங்க அப்படியெல்லாம் இருந்தாலும் சரி மறுபடியும் உங்க கூட கூட்டணி வைக்கலாம்னு நான் உங்களை நம்பி கூட்டணிக்கு வந்தா எங்களுக்கு மறுபடியும் ஒரு துரோக மனநிலையிலே நீங்க செய்றீங்களே அப்படின்ற மாதிரி இந்த அம்மா ரொம்ப காட்டமா பேசியிருக்காங்க. அண்ணன் அந்நியார் மட்டும் கொந்தளிக்கல, அதிமுகல இருக்க ஆஹ் இன்னும் முக்கிய நபர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்து நிற்கிறார். அவர் என்ன மாதிரி விளக்கம் கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, தேமுதிக கட்சியில இருக்க அந்நியார் அவர்களுக்கும் சரி, கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, நீங்க இவ்வளவு தூரம் கொந்தளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அங்க பாமக கட்சியில வந்து சும்மா தான் கொளுத்தி போட்டிருக்காங்க, அவங்க பாட்னி ஏதோ சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்களே தவிர்த்து அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் இங்க நட நடக்கல. ஏன்னா அவர் வந்து என்னை அப்ரோச் பண்ணாரு. என்னன்னா இன்விடேஷன் கொடுத்து எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னு சொன்னாரு. நானும் வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி கண்டிப்பா குடும்பத்தோட வந்துடுறேங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா நானும் வந்து ஒரு மரியாதை நிமித்தமா ஐயா ராமதாஸ் அவர்கள் நல்லா இருக்காரா, வயசாயிடுச்சு, உடல் நல்லா நல்லா இருக்கா அப்படின்னு மரியாதை நிமித்தமா நான் கேட்டேன். அவரும் நல்லா இருக்காருங்க, கல்யாணத்துக்கு அவரும் வருவாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறமா அவர் கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் பேச்சுக்கு வந்தாரு. அரசியல் பேச்சுல அவர் என்ன சொன்னார்னா, திமுக ஆட்சியில வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, எதுவுமே சரியில்லை, இனி நம்ம தான் வந்து இதெல்லாம் மாத்தணும். என்னது நம்மளா அப்படின்னு நான் அப்பயே யோசிச்சேன். அதுக்கப்புறமா வந்து சொன்னாரு, இந்த மாதிரி திமுகல முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல அவருக்கு அக்கறையும் இல்லை, அந்த துணிச்சலும் இல்லை, அதனால தான் அதெல்லாம் எடுக்காம இருக்காரு அப்படின்னு பேசினவர் அப்படியே என்ன பண்றாருன்னா, ப வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி பிஜேபி கூட எங்களுக்கு துரோகம் பண்ணிருச்சுங்க, நாங்க ஏமாந்துட்டோம் அவங்கள நம்பி அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படிங்களா, ஏமாந்துட்டீங்களா, இப்ப என்ன சொல்ல வரீங்க, விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து வர போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்க கூட தான், அதாவது அதிமுக கூட தான் கூட்டணி வைக்கணும்னு விருப்பப்படுறாரு அப்படின்னு அவர் சொன்னதாகவும், அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப சந்தோஷம், கூட்டணி வைக்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. சரி கூட்டணி வைக்கலாம்னு சொல்றீங்க, அப்ப அந்த ஒரு எம்பி சீட்டு எங்களுக்கு தானே, உங்க கூட நாங்க கூட்டணி வைக்கிறோம், அதனால என்னவோ இவங்க இவங்க கட்சி வந்து அதிமுக கூட சேர்ந்த உடனே அதிமுகக்கு ஏதோ பெரிய வாக்கு வங்கி வரா மாதிரியும், பாமக எங்க சேருதோ அங்கதான் வந்து எல்லாரும் ஜெயிக்க போறாங்கன்ற மாதிரியும் அவர் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு எடப்பாடி அவர்கள் சொல்வாரு, இந்த ஒரு படத்தை சொல்லுவாங்க, நீங்க சொன்னீங்கன்னா நான் தமிழ்நாட்டுக்கு வரேன், இல்லை நான் அப்படியே லண்டனுக்கு போயிடுறேன், அதெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம், நீங்க லண்டனுக்கே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் சொல்றாரு, நீங்க அந்த ஒரு எம்பி சீட்டுக்கு ஓகே சொல்லிட்டீங்கன்னா நம்ம கூட்டணி வச்சிடலாம், ஃபர்தரா ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நானே பல பிரச்சனையில சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கேன் இங்க கட்சியில, இதுல நீ வேற ஒரு புதிய பிரச்சனை எல்லாம் கொண்டு வராதப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்னங்க கட்சிக்குள்ள பிரச்சனை, ஆஹ் இந்த ஒரு எம்பி சீட்டு கொடுக்கறதுல அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இப்போ எங்க கட்சியில மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, ஏற்கனவே அவங்க வந்து கட்சி ரொம்ப தோய்வா இருக்கு, கட்சி ஒன்றுபடணும், சசிகலா அம்மையார் அவங்க தலைமையில ஒன்றுபட்டாதான் கட்சிக்கு பலம் வரும், அதாவது தொண்டர்கள் பலமும் ஓட்டு பலமும் வரும்னு சொல்லி என் பதவிக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு டீம் உள்ளே சேர்ந்திருக்கு. அந்த டீமையே நான் எப்படி சமரசம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த டீமை ஒன்னா சேர்த்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிமுக ஜெயிக்கும் சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் வேற ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காரு. ஏன்னா அந்த போர்க்கொடி தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி இறக்கிட்டாங்களே அப்படின்னு இவர் சொன்னதுக்கு அவர் என்னமோ போர்க்கொடியெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு தான் சொல்றாரு. ஆனா இந்த மத்த கட்சிக்காரங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படி திமுகல இருந்து இவருக்கு ஒரு அழைப்பு வந்தது பாத்தீங்களா, அதாவது இவர் போர்க்கொடி தூக்குனோடனே திமுகல இருந்து ஒரு அழைப்பு வந்தது, வாங்க எங்க கட்சிக்கு வந்துருங்க, உங்களுக்கு வந்து நாங்க அங்கீகாரமும் அதிகாரமும் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஆனா இவர் உண்மையான விசுவாசின்றதுனால நான் வரலன்னு சொல்லிட்டாரு. இது பத்தாதக்குன்னு இந்த கட்சி இந்த ஆதி அதிமுகல இருந்து அதாவது விஜய் கட்சிக்கு போனாங்க பாத்தீங்களா, அவங்க அங்க சும்மா இல்லாம அங்க இருந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து தினமும் இப்ப சொல்லிட்டே இருக்காங்க, அண்ணா நீங்க தாவே தேக்காக்கு வந்துருங்க, புதிய கட்சி, ஒரு முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்க வந்துருங்க வந்துருங்கன்னு அவங்க சொல்றதாகும். ஆனா செங்கோட்டையன் அவர்கள் இல்லை, நான் சாகும் வரை அதிமுகவில் தான் இருப்பேன், ஆனா கழக குரல் எழுப்புவேன், ஏன்னா எனக்கு வந்து சசிகலா அம்மையாரோட தலைமையில இந்த கட்சி ஒன்றிணையணும், ஒற்றை தலைமை கீழே இந்த கட்சி வரணும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக ஜெயிக்கணும்ன்றது மட்டும்தான் என்னுடைய ஒரே ஒரு கொள்கை, மற்றபடி எனக்கு வேற கட்சி தாவல்லாம் எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நான் சாகும் வரை அதிமுகவில தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. சார் அதானே அவரே சொல்லிட்டாரே, சாகுற வரை அதிமுகவில தான் இருப்பேன்னு சொல்றாரு, அப்புறம் என்னென்ன போர்க்கொடி? இல்ல அவர் அப்படிதான் சொல்றாரு. இன்னொரு பிரச்சனையை வேற அவர் கலப்புறாரு. அப்படி என்ன பிரச்சனை கலப்புறாரு? இப்ப பாருங்க, நம்ம இன்னைக்கு வந்து அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை வந்து நம்ம பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா அவர் வரல. நம்ம வந்து கேக் வெட்டி ரொம்ப கோலாகலமா ரொம்ப சந்தோஷமா நம்ம வந்து இதை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இதை இந்த கொண்டாட்டத்துல கலந்துக்காம இதை புறக்கணிச்சிருக்காரு. ஏற்கனவே ஃபங்ஷன் அந்த அத்திக்கடவூர் அவிநாசி திட்டத்துல நடந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்காதனால தான் கட்சியில ஒரு போர்க்கொடி, கட்சியில குழப்பம், அது இதுன்னு க பேசினாங்க. இப்ப மறுபடியும் இவர் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்காம இருக்கிறதுனால மறுபடியும் கட்சிக்குள்ள ஒரு போர் போர்க்கொடி தூக்கி இருக்க மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவர் கேட்ட உடனே இவங்க எல்லாம் போய் செங்கோட்டையன் அவர்களுக்கு போய் கேட்குறாங்க, என்னங்கன்னா இப்பதான் நீங்க ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்க, கட்சி தொண்டராகவே இருக்க போறேன்னீங்க, இப்ப திருப்பி மறுபடியும் ஏன் இந்த மாதிரி பிறந்த நாள் விழாவில் பங்கேற்காம இருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்டதுக்கு, இல்லைங்க நினைவு நாளா இருந்தா நான் அங்க போவேன், அங்க அம்மாவோட சமாதி இருக்கும், அங்க போவேன், அஞ்சலி செலுத்துவேன், மலர் வளையம் வைப்பேன். ஆனா இது அப்படி இல்லை, பிறந்த நாள் விழா, அதனால எங்க தொகுதியில, அதாவது ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் இருக்கு பாத்தீங்களா, இந்த தொகுதியில மக்களுக்கான நலத்திட்டங்களை நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் நான் செய்யும் போது தான் மக்கள்கிட்ட அதிமுக மேல ஒரு நற்பெயர் வரும். அந்த நற்பெயர் காரணம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு யூஸ் ஆகும். அதை வெட்டி நான் அதை விட்டுட்டு நான் போய் கட்சியில உட்காந்துட்டு அவர் கேக் வெட்டி கொடுப்பாரு, சாப்பிட்டுட்டு இருந்தா அதால என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி நான் இங்க மக்கள் நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கேன், அதனால தான் நான் அங்கே போகல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இது ஒரு கலக்கமாவே தான் இருக்கு. அந்த பிரச்சனையுமே முடிஞ்சாலும் நாங்கள் ஒரு கூட்டணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கூட்டணி கட்சிக்காரங்க நிற்கிறாங்க ரெடியா, எங்களுக்கு தான் இந்த எம்பி சீட் வேணும்னு அவங்க நிற்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மூத்த நிர்வாகிகள்லாம் வேற இருக்காங்க, எங்களுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு எம்பி சீட்டு தான். அதுலேயும் நீங்கள் போன வாட்டி எங்கள் க எங்கள் கூட்டணி வேணான்னு உதறி தள்ளி பிஜேபி கூட போனீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நாங்கள் எப்படி அதை கொடுக்க முடியும்? எங்கள் கட்சியில் இருக்க மூத்த நிர்வாகிகளுக்கும் இல்லை எங்கள் கூட இருக்க கூட்டணி கூட்டணி தர்மம் காத்திருக்க தேமுதிகவுக்கோ அல்லது தென் மாவட்டங்களில் ஒரு வெயிட்டான ஒரு ஆளுக்கு இந்த எம்பி சீட்டு கொடுக்கலாம் இருக்கணும். சொல்லப்போனால் எடப்பாடி அவர்களுடைய மகனுக்கே கூட கொடுத்தாலும் கொடுக்கப்படலாம் இந்த எம்பி சீட்டுன்னு ஒரு பேச்சு அடிப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ எங்க எங்க கட்சிக்குள்ளேயே இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த ஒரு எம்பி சீட்டை யாரு கொடுக்கறது, கூட்டணிக்கா, மூத்த நிர்வாகிக்கா, இல்லை என் மகனுக்கா, இல்லை தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கா அப்படின்னு இந்த ஒரு எம்பி சீட்டுக்கே எங்க கட்சிக்குள்ள வந்து இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கும்போது இதை எப்படிங்க நான் உங்களுக்கு கொடுக்க முடியும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்க என் கூட கூட்டணி வைக்கிறத நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், you are always welcome. ஆனா எம்பி சீட்டு மட்டும் கேட்காதீங்க. நீங்க வேற என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், வேற என்னென்ன டீலிங் இருக்கோ அதை நம்ம பேசிப்போம். அதாவது எம்பி சீட்டு, அதை ராஜ்யசபா எம்பி சீட்டை தவிர்த்து நீங்க வந்து வேற ஏதாவது கோரிக்கை வைங்க, இத்தனை இத்தனை சீட்டு வேணும், இத்தனை தொகுதி எங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணிங்க கொடுங்க, அந்த மாதிரியான இதெல்லாம் கேளுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஆனா எம்பி சீட்டை மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு செக் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இந்த சமயத்துல சசிகலா அம்மா வந்து இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, பரவாயில்ல, நம்ம அதிமுக கட்சிக்குள்ள நம்மளுடைய தலைமையை ஏத்துக்கிறதுக்கு எல்லாருமே ரெடியா இருக்காங்க, நம்ம ஒன்று சேரணும், ஓபிஎஸ் அவர்கள், இபிஎஸ் அவர்கள், ஆஹ் அப்புறம் சசிகலா அம்மையார் அவர்கள் எல்லாம் ஒன்னா சேரணும், நம்ம தலைமை கீழே அதிமுக கொண்டு வரல நம்மளோட விசுவாசிகள், அதாவது செங்கோட்டையன் அவர்கள் மாதிரியான விசுவாசிகள்லாம் கட்சிக்குள்ள நம்மளுக்கு இவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஸோ சசிகலா அம்மையாருக்கு வந்து என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் விஜய் அவர்கள் வலையை விரிச்சு வச்சு ஆஹ் வாங்க வாங்க அப்படின்னு செங்கோட்டையன் அவர்களை கூப்பிடுறாங்க. அதாவது அந்த இங்கேருந்து போனாங்களே அவங்க கூப்பிட்டா கூட செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இல்ல நீங்க போறதா இருந்தா போங்க, அது உங்களோட தனிப்பட்ட முடிவு, என்ன வந்து இது உள்ள இழுக்காதீங்க, நான் இங்கே தான் இருப்பேன், நான் சசிகலா அம்மாவுக்கு விசுவாசமா தான் இருப்பேன், என்னோட நோக்கம் ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிப்பீங்க, இல்லைன்னா எப்படியோ போங்க அப்படின்ற மாதிரியான மனநிலையில் தான் இருக்காரு. இதை நினைச்சு சசிகலா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்ல, எங்க நமக்கு விசுவாசிகள் நம்ம தலைமை கீழே இயங்குறதுக்கு இருக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க. ஸோ இந்த ஒரு எம்பி சீட்டை எடப்பாடி அவர்கள் யாருக்கு கொடுக்க போறாரு, யாரை சமாதானப்பட படுத்த போறாருன்னு தெரியல. அது வந்து கூட்டணி தர்மத்துக்காக தேமு தேமுதிகக்கா, இல்ல அவருடைய மகனுக்கா, இல்ல தென் மாவட்டத்துக்கா, இல்ல மூத்த ஒருங்கி மூத்த நிர்வாகிகளுக்கா, இல்ல இப்போ புதுசா நீங்க கா கூட்டணி வச்சா எங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுங்க அப்படின்னு வந்து நிக்கிற பாமகக்கா, அப்படி யாருன்னு தெரியாம ஆஹ் எடப்பாடி அவர்கள் யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. ஆனா இல்ல தேமுதிகவுடைய நிலைமை தான் ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன்னா அவங்க இவங்க மேல ரொம்ப நம்பிக்கையில இருந்தாங்க, அந்த ஒரு எம்பி சீட்டு இவங்களுக்கு தான் கொடுப்பாங்கன்னு. ஆனா இப்ப ஜி கே மணி அவர்கள் போய் எடப் எடப்பாடி அவர்களை சந்திச்சது அவங்களுக்கு தான் ரொம்ப கலக்கமா இருக்காது. என்னதான் எடப்பாடி தரப்புல வந்து ஆஹ் விளக்கம் சொன்னாலும் அவங்க அதை நம்புற மாதிரி இல்லை. எங்களோட பையனை பேரை நீங்க அறிவிக்கிறவரை நாங்க இதை நம்ப மாட்டோம் அப்படின்ற மனநிலையில தான் அவங்க இருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்த ஒரு எம்பி சீட்டு கட்சிக்குள்ள எப்படியான பிரச்சனைகள்லாம் வெடிக்க வைக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.